இந்த வீடியோ தொகுப்பில் நீங்கள் பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கலாம். சிலபஸ் தான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ ரீசெண்டாக பிஜி டிஆர்பிக்கான சிலபஸை வந்து டோட்டலாகவே வந்து மாற்றிட்டாங்க. அப்படி இருக்கும்போது PGTRB எக்ஸாமா ஓகே, நம்ம வந்து பிஜி ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நம்ம எழுத போகிறது PGTRB exam. ஆனால் கொஸ்டின் எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்கலாம். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அந்த 3 ஹவரில் நம்ம எப்படி ஒரு வினாவுக்கு வந்து ஆன்சர் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல ஐடியாலஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து PGTRB new சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லா பாடத்துக்குமே வந்து Tamil medium, English medium material plus test batch வந்து அவைலபிளாக இருக்குது. ஆசிரியர் பணியே அறப்பணி, அதை நீ அர்ப்பணி. இந்த மேற்கோளுக்கு இணங்க நிறைய பேருக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வேலை பார்க்கணும் அப்படின்னு ட்ரீமோட பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சிருப்போம். ஆனால் அந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி அட்டம்ப்ட் கொடுக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்னு தெரியாமலே நிறைய பேர் இந்த எக்ஸாமுக்கு முயற்சி கூட பண்ண மாட்டோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நீங்கள் பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஸோ இந்த எக்ஸாமுக்கான ஸ்டடி பிளான் என்ன, சேம் டைம் நியூ சிலபஸை வந்து நம்ம எப்படி படிக்கணும், நம்ம அகாடமி சார்பாக PGTRB எக்ஸாமுக்கு நம்ம என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Okay, so first of all TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா, அதாவது PG plus BEd, MA plus BEd, MSc plus BEd, MBA plus BEd, MCA plus BEd, இந்த தகுதி உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்களுமே இந்த எக்ஸாமுக்கு வந்து தாராளமாக அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா first step, first study plan அப்படின்னு பார்க்கும்போது சிலபஸ் தான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ ரீசெண்டாக பிஜிடிஆர்பிக்கான சிலபஸை வந்து டோட்டலாகவே வந்து மாற்றிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஓல்டு சிலபஸை ஓரம் கட்டிட்டு நியூ சிலபஸை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக நம்ம என்ன படிக்கணும் என்ன படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் ஐடியா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் பிளான். செகண்ட் பிளான் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், முந்தைய வருட வினாத்தாள். நிறைய பேர் வந்து நான் போன வருஷம் அட்டம்ப்ட் கொடுத்தேன், அதுக்கு முந்தின வருஷம் அட்டம்ப்ட் கொடுத்தேன், ஆனால் என்னால் வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி புலம்பி தள்ளுவாங்க. பட் இதையெல்லாம் தாண்டி சிலபஸை பார்த்ததுக்கு அப்புறமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம எந்த அளவுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நமக்கு காட்டும். ஓகேவா? இது வந்து ரெண்டாவது பிளான். மூணாவது பிளான் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ நார்மலாகவே வந்து நம்ம காலேஜ் பிஜி படிச்சிருப்போம், அதுக்கப்புறமா ரெகுலராக ஒன்று பிஎட் படிச்சிருப்போம், கண்டினியூவாக படிச்சிருப்போம். அப்படி இல்லை ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் கழித்து பிஎட் படிச்சிருப்போம். இது ஒரு கேட்டகரி. பிஜி ப்ளஸ் பிஎடு ரெண்டுமே வந்து கண்டினியூவாக படிச்சிருப்போம். ஆனால் ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்கலாம், வேலை பார்க்காம இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், சம்மந்தமே இல்லாமல் பிஜி ப்ளஸ் பிஎடு படிச்சுட்டு வேற ஒரு செக்டாரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கலாம். அப்போ யாராக இருந்தாலுமே இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் உங்கள் பாடத்தில் என்ன அப்டேட் இருக்குது, அப்போ அதுக்கு என்ன படிக்கணும்? ஸ்கூல் புக்கு வந்து நம்ம படிக்கணும். நிறைய பேர் வந்து நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், PGTRB exam தானே, அப்போ பிஜி புக்கு மட்டும் படித்தா போதும் தானே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்கொயரி பண்ணுவாங்க. ஸோ அப்படி பேசுகிறவங்க வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் எழுத போகிறது PGTRB, படிக்க போகிறது எல்லாமே ஃபண்டமெண்டல் அடிப்படையில இருந்து நான் ஒன் பை ஒன்னாக படித்து போகிறேன், நான் வந்து நல்லா கவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணுறாங்க. இதுதான் போன வருஷம் நம்ம அகாடமியில் வந்து நடந்துச்சு. ஓகே, PGTRB எக்ஸாமா, ஓகே நம்ம வந்து பிஜி ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நம்ம எழுத போகிறது PGTRB exam, ஆனால் கொஸ்டின் எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்கலாம். அப்போ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். சிலபஸை தாண்டி நீங்கள் படிங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். சிலபஸில் என்ன கண்டென்ட் இருக்கோ, என்ன டாபிக் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் 100 டைம் நல்லா படித்தா மட்டும் போதுமானது. ஓகேவா? ஸோ இது வந்து சிலபஸ் வைஸ் வந்து படிக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது பிளான். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து கேட்பாங்க, சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து டெஸ்ட்லாம் போட்டு பார்க்க வந்து டைம் கிடையாது, 24 ஹவர் வந்து எனக்கு வந்து பத்த மாட்டேக்கு, ஆனால் நான் வந்து படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்கிறவங்க வந்து பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா எல்லாருமே வந்து நார்மலாக நம்மளும் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ சும்மா வீட்டை ஏமாத்துறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கை எடுத்துட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனால் இவங்களால வந்து பாஸ் பண்ண முடியாது. யாரெல்லாம் வந்து ப்ராப்பராக வந்து அட்டம்ப்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட சிலபஸை பார்த்ததுக்கு அப்புறமா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்ததுக்கு அப்புறமா, பேசிக்கை நல்லா கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா சிலபஸ் வைஸ் ஒரு டாப்பிக்கை படிக்கும்போது அந்த டாபிக்ல இருந்து ஒரு டெஸ்ட் பேஜை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேஜ்ல இருந்து, அதாவது இந்த டாபிக்ல இருந்து இப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்க, அப்போ நம்ம எந்த அளவுக்கு படிக்கும் அப்படின்னு இந்த டெஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கும். ஓகே, இப்போ டெஸ்ட் போட்டு பார்க்குறவங்க, டெஸ்ட் போட்டு பார்க்காதவங்க, டெஸ்ட் போட்டு பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஐடியாலஜியுமே வந்து இருக்கும். ஆனால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாதவங்களுக்கு வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு தெரியாது, எப்படி படிக்காங்கன்னு தெரியாது, எதுவுமே தெரியாம ஜஸ்ட் புக்கை மட்டும் ரீட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ யாரு பாஸ் பண்ணுவா? யாரு புக்கை படிச்சுட்டு அந்த டாப்பிக்கை படிச்சுட்டு ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றாங்களோ அவங்க தான் வந்து ஈஸியாக நல்ல மார்க் எடுப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ நமக்கு எக்ஸாம் டியூரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது 3 ஹவர்ஸ் வந்துருக்கு. இந்த 3 ஹவர்ஸில் 150 வினாக்கள் வந்து நம்ம அட்டன் பண்ண போகிறோம். அப்போ ஒவ்வொரு வினாக்களுமே வந்து ஈஸியாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு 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 கொஸ்டின் வந்து ஈஸியாக இருக்கும், டக்குன்னு பார்த்த உடனே வந்து ஆன்சர் போட்டுடலாம். இன்னொரு கொஸ்டின் வந்து கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் வந்து நமக்கு தெரியும், இருந்தாலுமே ஒருவேளை அதுவாக இருக்குமா இதுவாக இருக்குமா நம்ம படிச்சிருக்கோமா அப்படிங்கிற மாதிரி வந்து குழப்பம். அப்போ அந்த 3 ஹவரில் ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே நம்ம எவ்வளவு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம், இது வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் அந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து கிடைக்கும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நீங்கள் படிங்க படிக்காமல் இருங்க அது வந்து மேட்ரு கிடையாது. ஆனால் நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அந்த 3 ஹவரில் நம்ம எப்படி ஒரு வினாவுக்கு வந்து ஆன்சர் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல ஐடியாலஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு பிளான். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, எனக்கு ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லை, சேம் டைம் ஸ்கூலில் வந்து எனக்கு ரொம்ப ஒர்க்கு ப்ரெஷர் கொடுக்காங்க, அதாவது ப்ரைவேட் ஸ்கூல் ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் கொடுக்காங்க, நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ஒர்க் பண்ணல, ஹவுஸ் ஒய்ஃபு எக்ஸட்ரா, யாராக இருந்தாலுமே வந்து நமக்கு ஒன்று வேணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து டெய்லியுமே கன்சிடென்சியாக வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ ஒரு நாள் படிப்பாங்க, அடுத்த 2 நாள் படிக்க மாட்டாங்க, அடுத்து ஒரு வாரம் படிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் படிப்பாங்க. யாரோ ஒருத்தர் ஏன்பா உன் ஃப்ரெண்டு வந்து படிச்சுட்டு இருக்கான் நீ படிக்கல அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க, அவன் கேட்டதுக்காகவே வந்து படிப்பாங்க. ஆனால் அவன் சொல்லாமலே நம்ம படிக்கோம் அப்படின்னா அப்பந்தான் நம்ம வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், வேலையை ரிசைன் பண்ணிட்டு நான் வந்து ஃபுல் டைமாக படிக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வேலை பாருங்க, வேலை பார்த்துக்கிட்டே உங்களால் அந்த பிஸியான ஷெடியூலில் ஒரு 2 ஹவரோ 3 ஹவரோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா உங்களால் வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஃபுல் டைமாக வந்து படிக்க முடியும். ஆனால் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் வந்து ரிசைன் பண்ணால் தான் படிப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பாசிபிள் கிடையாது. ஏன்னா வீட்டில் வேலை இல்லாமல் நம்ம இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சாலே நமக்குன்னு சொல்லி ஒரு சில கமிட்மெண்ட் வந்து நம்ம ஃபேமிலி வந்து நம்ம தலையில் வந்து கெட்ட பார்ப்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இருக்கணும். அப்போ யாரெல்லாம் வேலை பார்த்துட்டே படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஃபுல் டைமாக வந்து படிக்க முடியும். இது வந்து லாஸ்ட் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணி நம்ம கிட்ட வந்து ஷேர் பண்ணது. ஓகே, ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி இந்த சிலபஸை வந்து எப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஒரு யூனிட்ல ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் அடுத்த டாபிக் வந்து நம்ம மூவ் ஆன் ஆகுவோம். அது வந்து எல்லா படத்துக்குமே வந்து சமம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கிங்க, படித்ததை டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அப்போ அதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண முடியாது. யாரெல்லாம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான், உங்களால் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். இது வந்து ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு வாரம் படிப்போம், அடுத்து இப்போ திங்கக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒரு டாபிக் படிக்கும் அப்படின்னா ஒரு டாப்பிக்கோ நிறைய டாபிக் படிப்போம் 4 நாளில். அப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து சனிக்கிழமை வந்து ஒரு டெஸ்ட் இருக்கும். இது வந்து ஒரு மாடல் டெஸ்ட்டு. ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும். இது வந்து முழு மாதிரி தேர்வு. அப்போ இப்படி நம்ம படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ தமிழ் தகுதி தேர்வுக்கு டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. மேஜருக்கு டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கல்வி உளவியல் சைக்காலஜிக்கு டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸுக்கு டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ இந்த நாளையுமே வந்து நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா உங்களாலையுமே வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ ஸ்டடி பிளான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட டைமை எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்களோ, சேம் டைம் ஒரு பாடத்தை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் உங்களோட ஸ்டடி பிளான் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம அகாடமி சார்பாக இப்போ PGTRB economics இருக்குது அப்படின்னா எக்கனாமிக்கில் உள்ள மிக முக்கியமான டாபிக் எல்லாமே வந்து உங்களுக்கு இதை படிங்க அப்படிங்கிற மாதிரி மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். டெஸ்ட் பேஜ்னா டெஸ்ட் பேஜுக்கான டாபிக் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் படிச்சுட்டு ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, எப்போதுமே வந்து நமக்கு இப்போ எனக்கு பசிக்கு அப்படின்னா நான் தான் போயிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து சாப்பிட மாட்டேன், நீ சாப்பிடு அப்படின்னா அவன் சாப்பிட்ருவான், ஆனால் எனக்கு பசிக்கும். ஓகே, அதே மாதிரி தான் உங்களுக்கு பசி இருக்குது அப்படின்னா நீங்கள் தான் வந்து சாப்பிடணும். திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். So syllabus, previous year question, பேசிக்கான அப்டேட்டு, டெய்லியுமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து போட்டு பாருங்கள். டெய்லியுமே இல்லைனா கூட ஒரு 3 டேஸ் ஒன்ஸோ 2 டேஸ் ஒன்ஸோ வீக்லி ஒன்ஸோ வந்து டெஸ்ட் பேஜ் வந்து போட்டு பாருங்கள். படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் யாரெல்லாம் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்ம அகாடமி சார்பாக PGTRB new சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லா பாடத்துக்குமே வந்து Tamil medium, English medium material plus test batch வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். இன்க்ளூடிங் டெலிகிராம் லிங்குமே இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மேபி நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் தாராளமாக ஜாயின் பண்ணி ஈஸியாக வந்து அப்ரோச் பண்ணிக்கலாம், அதாவது சக்ஸஸாக மாறிக்கலாம். அதே மாதிரி நம்ம அகாடமி பிளானிங் எப்படி இருக்கும் அப்படின்னா 3 ஸ்டேஜ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் ஸ்டேஜ். இந்த ஃபவுண்டேஷன் பொறுத்த மட்டும் நீங்கள் அடிப்படையான எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். இது வந்து ஃபவுண்டேஷன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரைம் டெஸ்ட்டு. பிரைம் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் டிகிரி லெவலில் வந்து உங்களுக்கு யூஜி, பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே மேட்ச் பண்ணி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுவோம். அதிலிருந்து டெஸ்ட் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். இது வந்து பிரைம் டெஸ்ட்டு. இது வந்து செகண்டு. மூணாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இலைட் டெஸ்ட்டு. இலைட்டை பொறுத்த மட்டும் நீங்கள் ஃபவுண்டேஷன், பிரைம் இந்த ரெண்டையுமே படிச்சிருப்பீங்க. இது எல்லாம் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே, மேஜர் இந்த நாலுமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஈலைட்டாக வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகே, அப்போ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களால் பாஸ் பண்ண முடியும். உங்களை நம்பி நீங்கள் படிங்க. நீங்கள் நம்பும்போது மட்டும்தான், நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் நீங்களுமே அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், ஒரு ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்கலாம், சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். வேற ஏதாவது அப்டேட் இருந்துச்சு, டவுட் இருக்குது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே.